அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
தீபாவளி பண்டிகையின் போது பட்டாசுகளால் ஏற்படும் காயங்களுக்கு சிகிச்சை அளிக்க மருத்துவமனைகள் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது.
பொது சுகாதாரம் மற்றும் தடுப்பு மருத்துவ இயக்குநரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தீபாவளி பண்டிகையின் போது பட்டாசு வெடிப்பதால் ஏற்படும் காயங்களுக்கு சிகிச்சை அளிக்க பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்கள் உட்பட அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களும் சிறிய தீக்காயங்களை நிர்வகிப்பதற்கு அத்தியாவசிய மருந்துகள் மற்றும் திரவங்கள் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும். பெரிய காயங்கள் ஏற்பட்டால் முதல் உதவி சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும். மேலும் உடனடியாக இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை பராமரிப்புக்கு பரிந்துரைக்கப்பட வேண்டும். அனைத்து மாவட்ட சுகாதார அதிகாரிகளும் மூன்றாம் நிலை பராமரிப்பு மையங்களை ஒருங்கிணைக்க வேண்டும். அவசர நிலைகளை கையாள அறுவை சிகிச்சை நிபுணர்கள் தயார் நிலையில் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். பட்டாசு வெடிப்பின் போது ஏதேனும் அசம்பாவித சம்பவங்கள் நடந்தால் மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்தை பொதுமக்கள் தொடர்பு கொள்ள வேண்டும். அனைத்து கூடுதல் ஆரம்ப சுகாதார மையங்களிலும் மருத்துவர்கள் ஆரம்ப சுகாதார மையங்களில் 24 மணி நேரமும் மருத்துவர்கள் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். நடமாடும் மருத்துவ அலகுகள் ஏற்கனவே உள்ள வழிகாட்டுதல்களின்படி செயல்படும். சில்வர் சல்பாடைசின் போன்ற களிம்புகள் மற்றும் போதுமான மருந்துகள் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பொது சுகாதாரம் மற்றும் தடுப்பு மருத்துவ இயக்குநரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தீபாவளி பண்டிகையின் போது பட்டாசு வெடிப்பதால் ஏற்படும் காயங்களுக்கு சிகிச்சை அளிக்க பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்கள் உட்பட அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களும் சிறிய தீக்காயங்களை நிர்வகிப்பதற்கு அத்தியாவசிய மருந்துகள் மற்றும் திரவங்கள் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும். பெரிய காயங்கள் ஏற்பட்டால் முதல் உதவி சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும். மேலும் உடனடியாக இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை பராமரிப்புக்கு பரிந்துரைக்கப்பட வேண்டும். அனைத்து மாவட்ட சுகாதார அதிகாரிகளும் மூன்றாம் நிலை பராமரிப்பு மையங்களை ஒருங்கிணைக்க வேண்டும். அவசர நிலைகளை கையாள அறுவை சிகிச்சை நிபுணர்கள் தயார் நிலையில் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். பட்டாசு வெடிப்பின் போது ஏதேனும் அசம்பாவித சம்பவங்கள் நடந்தால் மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்தை பொதுமக்கள் தொடர்பு கொள்ள வேண்டும். அனைத்து கூடுதல் ஆரம்ப சுகாதார மையங்களிலும் மருத்துவர்கள் ஆரம்ப சுகாதார மையங்களில் 24 மணி நேரமும் மருத்துவர்கள் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். நடமாடும் மருத்துவ அலகுகள் ஏற்கனவே உள்ள வழிகாட்டுதல்களின்படி செயல்படும். சில்வர் சல்பாடைசின் போன்ற களிம்புகள் மற்றும் போதுமான மருந்துகள் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.